ஏய், இந்த சைடு கட்டு, இங்கதான்.
ஆ ஆ ஆ
ஏய், என் பையன் வரப்ப இந்த ஊரே குலுங்கணும் அப்படியே.
ஆ பின்ன இல்லாம.
புரியுதா? இவங்க இன்னும் என்ன பண்றாங்க? எல்லாமே நான் பார்க்கணும்.
ஏய் நல்லா ஒழுங்கா கட்டு.
ஏய் ஏய் பசங்களா, பாத்துக்கிட்டு இருக்காம வேலையை பாருங்கடா.
ஆ அவ்வளோதான் முடிச்சிட்டேன்.
10 மணி ஆயிருச்சு, இன்னும் இவங்க எங்க போய் கிடக்குறாங்க? ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல சார்ஜ் எடுக்கிறவங்க இன்னும் வரலன்னா இவங்க லைஃப்ல உருப்பட மாட்டாங்க. ஏய், பார்க்காம அதை டைட்டா இழுத்து கட்டு. நான் உள்ள போய் பார்த்துட்டு வந்துடுறேன். சார், நீங்க இங்க இருக்கிற ஆபீசர் தானே?
ஆ, அதுக்கு என்ன சார் வந்துட்டாரு.
புது செக்ரட்டரி வந்துட்டாரா? எப்போ வந்தாரு?
அதெல்லாம் ரொம்ப நேரம் ஆச்சு.
ஐயோ, டேய் தம்பி, வைடா வெடிய, வை வை.
ஏய் யோ, என்ன பண்ற?
ஆ ஆ, ஏய் ஓடு ஓடு.
ஐயோ கடவுளே, இங்க யாரோ பாம்பு வச்சிருக்காங்க. ஐயோ, இங்க இருந்து எப்படியாவது தப்பிச்சாகணும். யார் இங்க பட்டாசெல்லாம் வெடிச்சது? யாராவது மினிஸ்டர் வராங்களா? என்கிட்ட அப்படி யாரும் சொல்லலையே.
யாருன்னே தெரில மேடம். இதோ வரான் பாருங்க, இந்த ஆளு தான்.
ஏய் என்ன பண்ற?
வெடி வச்சது சந்தோஷத்துக்கு செக்ரட்டரி வந்திருக்காரா?
ஏய் செக்ரட்டரி வந்தாச்சா கேட்கறதுக்கு நீ யாரு?
நானா தமிழ்நாடு காங்கிரஸ் தஞ்சாவூர் செக்ரட்டரி ஜில்லா பாலமுருகன்.
ஆ, நீ முருகனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் உனக்கு இங்க என்ன வேலை?
செக்ரட்டரி உள்ள இருக்காரா?
அதுக்கு
நான் செக்ரட்டரிட்டே பேசிக்கிறேன், நான் யாருன்னு அப்ப தெரியும்.
யோ
ஏய் அவன் உள்ள போறான்
ஏய் நில்லுப்பா.
யோ நில்லையா,
ஏய் எங்க போற?
பாருங்க, போக விடாம தடுத்துருங்க. அவன் உள்ள போக விடக்கூடாது,
செக்ரட்டரி
யோ நில்லையா,
போயிட்டே இருக்கான் பாருங்க.
நில்லையா?
போங்க, போய் நிறுத்துங்க.
நில்லு, அங்கே இரு. யோ
அட நில்லுங்கிறல, எங்க போயிட்டு இருக்க நீ?
எனக்கு கால் வலி ஓடவும் முடியல.
யோ உள்ள போதையா,
ஓடாத நில்லு.
யோ நில்லு,
யாராவது போய் அவனை பிடிங்க.
செக்ரட்டரி secretary
இந்த ஆளோட ஒரே தொந்தரவா போச்சு.
ஏ நில்லுங்கிறல்ல.
secretary secretary Gowthami Nair secretary. ரெண்டு செக்ரட்டரி இல்ல, செக்ரட்டரி,
என்ன
பெண் செக்ரட்டரி,
ஏய்
யோ
ஆண்
ஏய் வாப்பா.
உன்னதான் வான்னு சொன்னல.
செக்ரட்டரி வருவாரா?
என்ன
ஏய் சொன்னா கேளு.
புடி புடி
என்ன பேச விடுங்க.
யோ வாயா நீ வெளியா,
புடி அவரை.
ஆண் செக்ரட்டரி
முதல்ல அவரை வெளியே
வா
அவர் வருவாரா?
கூட்டு போங்க.
ஏய், வருவாரான்னு
வெளியே பேசிக்கலாம்.
சீக்கிரம் கூட்டு போங்க.
கேக்குறேன்ல.
கடவுளை,
யோ
முதல்ல வெளில வா.
செக்ரட்டரி எதுவும் பண்ணல இல்ல?
சார் வெளியே வாங்க, வெளியே வாங்க,
வா
சீக்கிரம் கூட்டு போங்க, இல்லைன்னா போலீஸ் வந்து கூட்டிட்டு போகும்.
விடுங்க.
வாப்பா,
என்ன?
கூட்டு போங்க.
யார் இவரு?
யாருன்னு
வா வா வா.
அட கூட்டு போங்கன்றல,
தெரியல மேடம், அவர் நேரா உள்ள வந்துட்டாரு.
முதல்ல வாப்பா.
விடு விடு விடு, தள்ளாத.
வாயா அப்படி
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், வா.
விடு விடு.
போ,
போ, கிளம்பு கிளம்பு இங்கிருந்து.
ஏய், என்ன தள்ளி பயமுறுத்த முடியாது. பயமுறுத்துறீங்களா?
போயா இங்கிருந்து.
அட போயா.
பஞ்சாயத்து செக்ரட்டரி பாக்குறேன்னு உள்ள வந்துட்டாரு. உங்களை எதுவும் பண்ணல?
என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க, எனக்கு ஒன்னும் புரியல. வெளியில என்ன பிரச்சனை நடந்தது?
தெரியல மேடம், வெளியே பட்டாசெல்லாம் வெடிச்சு ஏதோ
யோ போயா,
நான் போவேன், எனக்கு தெரியும்.
பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ ஆ போறேன்.
போ போ.
பெண் செக்ரட்டரி, ஆண் செக்ரட்டரி, ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு. அங்க பட்டாசு வேற வேஸ்டா போச்சு.
ஒரு நிமிஷம். மாமா.
ஏ மைக்கேல், நீ இருக்க வேண்டிய சீட்ல இன்னொரு பொண்ணு இருக்கா? நீ இன்னைக்கு சார்ஜ் எடுக்கலையா? நான் உனக்காக இன்னைக்கு வெடியெல்லாம் வச்சேன்.
I live it. நான் அந்த வேலையை விட்டேன்.
டேய், நீ என்ன எதுவும் பேச வச்சிராத இன்னைக்கு. நீ அந்த வேலையை விட்டியா?
கேவலமான வேலையை கட்டாத. நீ உங்க அப்பா மேத்யூவுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துட்ட. முட்டாள்.
ஐயோ மாமா, அப்படியே சொல்லாதீங்க. நான் தான் வந்துட்டேன்.
பேசாம வைடா வைடா.
இனி என்ன நடக்க போகுதோ கடவுளே. ம்,
ஆளை கலாய்க்கிறீங்களா? வச்ச வெடிலாம் வேஸ்ட்.
எங்கே போகிறீங்க? ஆ,
அது அங்க பாருங்க மேடம், அது அங்கதான்.
கண்டக்டர், நாங்க இறங்க வேண்டிய ஸ்டாப் எப்பயோ முடிஞ்சிருச்சு.
ஸ்டாப்பு வந்தால் சொல்லணும்னு சொல்லியிருந்தானே, நீங்கள் பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க.
நகரு, எங்க பார்த்துக்கிட்டு இருக்கியோ?
என்னதான் வேலை பார்க்குறீங்களோ போங்க. வாங்க.
வாங்க இறங்குங்க.
செல்லப்பா சார்,
ஆ,
மைக்கேல் எங்க?
2 நாளா லீவ் போட்டிருக்காரு.
என்ன விஷயம்?
ஆ, ஊருக்கு எங்கேயோ போகணும்னு சொல்லியிருக்காரு. எப்படி இருக்கு கௌதமி சாரோட புது வேலை? சார் தப்பிச்சிட்டீங்க. உங்களுக்கு எல்லா மாசம் 1ஆம் தேதி சரியா சம்பளம் வரும். எங்களுக்கு இன்னும் அப்படியே தான் இருக்கு.
கௌதமி சார், கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு.
ம்.
கொஞ்சம் டோர் க்ளோஸ் பண்ணுங்க.
அப்புறம் கௌதமி சார், அந்த மைக்கேல் சார் வரும்போது நான் சொல்லிடுறேன்.
செல்லப்பா சார், வண்டி எடுங்க. டிக்கெட் டிக்கெட் எல்லாம் டிக்கெட் எடுத்தாச்சா?
ம்.
இந்த பாருமா, உட்காரு.
ம்.
பஸ் வர்றதுக்கு இன்னும் டைம் ஆகும்.
பரவாயில்ல அக்கா, இப்ப வரும்.
ம், அதோ பஸ் வந்தாச்சு.
மைக்கேல் சார், இதோ பாருங்க, கௌதமி சார் வராங்க. இன்னைக்காவது ஒரு முடிவுக்கு வரணும் இந்த விஷயம்.
செல்லப்பா சார் சும்மா இருக்கீங்களா? எங்கே போகணும்? ஆ, 2 பேரா? ஆ, டிக்கெட்ஸ்.
கௌதமி சார் இன்னைக்கு ஏன் லேட்டு?
2-3 நாளா ஒரு விஷயத்தை பத்தி பேசுறதுக்காக ஒரு ஆளை தேடிட்டு இருந்தேன். இனி அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் போவேன்.
கிருஷ்ணகிரி இறங்குறவங்களாம் வாங்க. ஆ,
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லவே இல்ல.
முதல்ல நீங்கள் இறங்குங்க.
சார் அப்ப என் கூட பேசக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டீங்கல்ல? சரி.
ஹலோ, டிக்கெட்லாம் ஓகே தானே? ஆ, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் அதில் எழுதியிருக்கேன். டிஎன்பிசியில் முடித்தவங்க தானே, உட்காந்து கண்டுபிடிங்க.
மரியாதைக்குரிய மெம்பர்கள், அலுவலர்கள் கவனத்திற்கு, இன்னைக்கு நாம தீர்மானம் பண்ணியிருக்கிற ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப முக்கியமான விஷயம்தான். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா மெம்பர்ஸும் ஃபாலோ அப்ல இருக்கணும்னு நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். அதே மாதிரி மதிப்பிற்குரிய செக்ரட்டரி கிட்ட நான் ஒன்று கேட்டுக்கிறேன்.
ம். ம்.
இன்னைக்கு நாம் எடுத்திருக்கிற தீர்மானங்கிறது குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள எடுத்து முடிக்க வேண்டிய நடவடிக்கைகள். கூடிய சீக்கிரமா இது எல்லாத்தையும் நீங்க பண்ணி முடிக்கணும்னு கமிட்டி சார்பாக உங்க எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறேன்.
ம்.
ஓகே.
சரி சார்.
பிரசிடென்ட் சார், இதில் ஒரு சைன் போடணும்.
ஆ ஆ.
மேரி,
ஆ, என்ன மேடம்?
நீங்க லஞ்சம் கேஸ்ல மாட்டிருக்கீங்களா? இந்த யாக்கோப் யாரு?
ஐயோ, அவர் யாருன்னு எனக்கு தெரியாது மேடம். யார் அவரு சொல்லுங்க மேடம்.
இந்த யாக்கோபோட 2:15-16.
யாக்கோபோட என்ன?
இந்த யாக்கோபோட 2:15-16 என்ன?
ஓ, அந்த யாக்கோபுவா?
ஆ,
பைபிள்ல உள்ளது தானே?
தெரியுமா?
ஆ, எனக்கு ஞாபகம் இல்லை, வேணா பார்த்து சொல்றேன்.
ம், பாரு,
ம், ஒரு நிமிஷம். ஆ, கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு.
அத படி
எதுக்கு?
படி.
ஆ, ஒரு சகோதரனோ சகோதரியோ போட்டுக்க துணியோ சாப்பிட சாப்பாடோ இல்லாதப்போ நீங்க யாரும் அவங்களுக்கு தேவையானதை கொடுக்காம அமைதியா இருங்க, குளிர்காயுங்க, பசி அடக்குங்க. இப்படியெல்லாம் அவங்க கிட்ட பேசுறதுனால என்ன பிரயோஜனம் மேடம்?
ஆ ஆ கேட்டேன்.
கேட்டிங்களா?
ஆ, thank you மேரி.
இவ்வளோ தானே?
போங்க.
இன்னும் இருக்கு.
ம், போங்க.
சரி.
ம்.
ஓ.
நல்ல நேரம் லைட் ஆன் ஆயிருச்சு. கிருஷ்ணகிரி போனோமா, கிருஷ்ணகிரி நம்ம கிருஷ்ணகிரி. கௌதமி சாரா? ஏன் இப்படி பயமுறுத்துறீங்க? நேரம் ஒண்ணு எனக்கு மாறலையே. கௌதமி சார், நீங்க எங்க இருந்து வரீங்க இந்த நேரத்துல? மைக்கேல் சாரை பாக்குறதுக்கு வந்திருக்கீங்களா இப்போ?
ம்.
ஒண்ணுமே இல்லாம சும்மா வருவாங்களா?
செல்லப்பா சார், வண்டி எடுங்க.
வண்டி எடுக்க நேரம் வந்துருச்சு.
என்ன?
இது மைக்கேலுக்கு கிடையாது, யாக்கோப்க்கு.